ஹர்ஷா சாய், kpy bala எல்லாரும் ஒரே கேட்டகரி தான். மூத்த பத்திரிகையாளர் கொடுத்திருக்க பேட்டி ஒண்ணு இப்போ வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. kpy bala பத்தி சில நாட்களாகவே பல சர்ச்சைகள் வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. அவர் யாருக்கு கைக்கூலியா இருக்காரு, யாருடைய கருப்பு பணத்தை அவர் இப்படி உதவி செய்யற விதமா யூஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு பலரும் கேள்வி கேட்ட வண்ணம் தான் இருந்துட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து kpy balaவே நேத்து ஒரு வீடியோவை வெளியிட்டு இருந்தாரு. நான் யாருக்கு கைக்கூலின்னு கேட்டுட்டு இருக்கீங்க, ஆனா நான் ஒரு தினக்கூலி தான். நான் என்னுடைய சொந்த உழைப்புல வரக்கூடிய பணத்தை வச்சு மட்டும்தான் எல்லாருக்கும் உதவி செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து இப்போ ஒரு பத்திரிகையாளர் பாலாவை பத்தி பேசியிருக்க வீடியோ தான் சமூக வலைத்தளங்கள்ல மிகப்பெரிய பேசும் பொருளா மாறி இருக்கு. அதுல பேசும்பொழுது அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாலா தான் இந்த நாட்டுக்கும் இந்த மாநிலத்திற்குமே வருங்காலத்துல பெரிய அழிவா இருக்க போறாரு. பாலா, ஹர்ஷா சாய் போன்ற ஆட்கள் எல்லாருமே அரசியலுக்கு வரமாட்டேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. ஆனா திடீர்னு ஒரு நாள் அரசியலுக்கு வந்துருவாங்க. ஏன்னா இவங்களை வளர்த்து விடுறதுக்கு காரணமே அரசியலுக்கு கூட்டிட்டு வர்றதுதான். இவங்களை பத்தி மக்கள் கிட்ட நல்ல பேரை வாங்க வைக்கணும் தான் பல பேர் இவங்களை வளர்த்து விடுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உதவி செய்யறவன் யாரும் வீடியோ போட மாட்டான். ஆனா பாலா மட்டும்தான் அவன் செய்யற ஒவ்வொரு உதவிக்குமே விளம்பரம் தேடிக்கிட்டு இருக்கான். அவன் கொடுத்த ஆம்புலன்ஸ் எல்லாமே கூட ஃபேக் தான். அதை என்னால ஆதாரத்தோட நிரூபிக்க முடியும்னு அந்த இன்டர்வியூல அவர் பேசியிருக்காரு. இதை பார்த்த பலரும் இப்போ பாலா மேலதான் தப்பு இருக்குன்னு கமெண்ட்டும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.